வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு சிறப்பு ரயில்கள் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் கிடைக்கப்பெற்ற ஆதரவின் பேரில் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே ஒரு சிறப்பு ரயிலுக்கு நல்ல ஆதரவு கிடைத்தும் கூட அந்த ரயிலுக்கான நீட்டிப்பு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் வரல அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம், தாம்பரத்தில் இருந்து கிளம்பி நேராக விழுப்புரம் வந்து, விழுப்புரத்தில் இருந்து தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக திருச்சி போய், திருச்சியில் இருந்து மணப்பாறை திண்டுக்கல் வழியாக ஒட்டஞ்சத்திரம் பழனி வழியாக கோயம்புத்தூர் போன அந்த சிறப்பு ரயில் தான் இது. ஏற்கனவே சுற்றி போகிற ரயில் தான், அதனால் நமக்கு நேர விரயம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சது உண்டு. ஆனால் இந்த ரயிலானது 3 ரயில்களாக செயல்பட்டது. ஒன்று தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் வரைக்கும், விழுப்புரத்திலிருந்து திருச்சி வரைக்கும், திருச்சியிலிருந்து திண்டுக்கல் பழனி வழியாக கோயம்புத்தூர் வரைக்குமே இயக்கப்பட்ட ஒரு ரயிலாக செயல்பட்ட ஒரு ரயில். ஆனால் இந்த ரயிலுக்கான வரவேற்பு அதிக அளவில் இருந்தும் கூட இந்த ரயில் இன்ன வரைக்கும் நீட்டிக்கப்படாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரயிலே நீட்டிக்கப்படலையே, அப்புறம் எப்படி நிரந்தரமாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது சாத்தியமாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக ஒரு நல்ல பயனுள்ள ரயிலாக இருந்த இந்த ரயிலை ஏன் ரயில்வே திடீர்னு கட் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆரம்பத்தில் சில வாரங்கள் நீட்டிச்சாங்க. அப்படியே நீட்டிச்சு வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயில் மாதிரி இந்த ரயிலும் நீட்டிக்கப்படுமோ அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இன்ன வரைக்கும் அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது இல்லை. திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயிலை நிறுத்திட்டாங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் இயக்குனாங்க. அந்த வகையில் இந்த ரயிலையும் திரும்ப இயக்குவாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதுவுமே இல்லை. ரொம்பவும் கஷ்டமான சூழ்நிலை தான். நிச்சயமாக ஒரு நல்ல வரவேற்பு உள்ள ரயிலை ஏன் ரயில்வே நிறுத்தினாங்க அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. மீண்டும் வருமா தாம்பரம் போத்தனூர் ரயில்? ஆரம்பத்தில் கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ போத்தனூர் வரைக்கும் கொஞ்சம் நாளைக்கு இயக்குனாங்க. நீங்கள் கோயம்புத்தூருக்கு இயக்குறீங்களோ போத்தனூருக்கு இயக்குறீங்களோ அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. ஆனால் ரயிலை மட்டும் இயக்குனா போதும் அப்படின்னு ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.